செங்கல்பட்டு மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக பெய்த கனமழையால் சாலைகளில் மழைநீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அடுத்த ஒரு வாரத்திற்கு மழை நீடிக்கும் என்று வானிலை மையம் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து சென்னையை அடுத்துள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் கடந்த இரு தினங்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. இன்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் பலத்த மழை பெய்து வருகிறது. குறிப்பாக மதுராந்தகம், செய்யூர், கிழக்கு கடற்கரை சாலை, மாமல்லபுரம், செங்கல்பட்டு, மறைமலை நகர், கேளம்பாக்கம் உள்ளிட்ட பகுதிகளில் பலத்த மழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் மழை காரணமாக வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் வரை மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. இன்னும் சில மாதங்களில் பருவமழை தொடங்கும் நிலையில் தற்போது முன்கூட்டியே இந்த மழையானது பெய்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
News One தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.